Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், கருமுட்டை நல்லா வளர்ச்சி அடைந்து சரியாக ஓவுலேஷன் நடந்து உங்களோட எண்டோமெட்ரியம் நல்லா வளர்ந்து கரெக்டாக எல்லாமே நடந்து நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து முதல் பதினைந்து நாட்கள் எடுத்துக்க வேண்டிய ஒரு நாலு பெஸ்ட்டு உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ரிச் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது ஒவ்வொரு பெண்ணுக்குமே மாதவிடாய் சுழற்சியில் ரெண்டு விஷயம், அதாவது ரெண்டு ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஹாஃப், அதாவது ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்த பதினஞ்சு நாள் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகமாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் தான் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தான் நம்ம உடம்புல கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கிறதுக்கும், கருமுட்டை வந்து குவாலிட்டியாக வளர்கிறதுக்கும், எண்டோமெட்ரியம் சரியாக வளர்கிறதுக்கும், கருமுட்டை வெடிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து ரொம்ப அதிகமாகவும் சுரக்கும். அதை தான் வந்து நம்ம ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை வந்து ரொம்ப ஓவர் க்ரோத்தாக இருக்கும். அதே மாதிரி அந்த கருமுட்டை வந்து ஓவர் க்ரோத் ஆகி அது வந்து சரியாக ப்ராப்பராக வெடிக்காமல் கட்டிகளாக மாறிடும். இதனால நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பை கட்டிகள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஈஸ்ட்ரோஜன் வந்து அதிகமாக இருக்கவும் கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப குறைவாக இருந்தாலும் கருத்தரிக்க முடியாது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கட்டிகள் பிரச்சனைகள் எதுவுமே இல்லை அப்படின்னாலோ, நீங்கள் வந்து இந்த இந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் ரொம்ப ஈஸியாக கருத்தரிக்க முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு என்ன பண்ணாலுமே கருமுட்டை வந்து வளரவே மாட்டேங்குது, அப்படியே வளர்ந்தாலும் அது ப்ராப்பராக வெடிக்க மாட்டேங்குது, இன்னொன்று என்னோடய எண்டோமெட்ரியம் வந்து சரியான அளவில் வளர மாட்டேங்குது அப்படின்னு. ஸோ இதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா இந்த நாலு உணவுகளை உங்களோட டெய்லி லைஃப்பில் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ அப்படிப்பட்ட அந்த நாலு ஃபுட் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸ்ட்ரோஜனை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபஸ்ட்டு உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீட். இந்த ஃப்ளாக்ஸீடை நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்தே ஓவுலேஷன் வரைக்கும் ரெகுலராக டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஹார்மோன்ஸும் ரொம்ப நல்லாவே பேலன்ஸ்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ப்ராப்பராக நடக்கும். அடுத்து நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. எள்ளுனாலே எல்லாருமே வந்து பயப்படுற ஒரு விஷயமா எல்லாருமே நினைக்கிறீங்க. பட் உண்மையை சொல்லணும்னா நம்மளோட கர்ப்பப்பைக்கு தேவையான ஹார்மோன்ஸை கொடுக்கக்கூடிய இந்த எள்ளு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முதல் பதினஞ்சு நாளாவது டெய்லி ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட எக் க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தனியாகவே நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். எக் க்ரோத்துக்கு டெய்லி ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்தாலே போதும், சீக்கிரமாக நல்லபடியாக எக் க்ரோத் ஆகி உங்களால் கருத்தரிக்க முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா சோயா ஃபுட்ஸ், அதாவது சோயா அதில் செய்யப்பட்ட உணவுகள், சோயா பீன்ஸ் இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறதன் மூலமாக உங்களோட ஈஸ்ட்ரோஜனை வந்து நீங்கள் ரொம்ப நல்லாவே பூஸ்டப் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வால்நட்ஸ். இந்த வால்நட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜனை பூஸ்டப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது. இதில் omega three, omega six fatty ஆசிட்ஸும் இருக்குது. இதுவும் வந்து உங்களோட எக் க்ரோத்துக்கு, எக் குவாலிட்டிக்கு, எண்டோமெட்ரியம் வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஸோ இந்த உணவுகள் ரொம்ப ஈஸியாக நம்ம டெய்லி உணவில் எடுத்துக்கக்கூடியது தான். இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே நீங்கள் வந்து சீக்கிரமாக கருத்தரிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.